Good morning. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. ஸோ செவிச்செல்வம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இந்த குறள்லேருந்தே நல்லா தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணோம்னா அதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்கவும் முடியாது. ஸோ நம்ம மெமரி பண்ணாமல் நல்லா அதை காதால் கேட்டே வந்து நம்ம மனசில் ஈஸியாக பதிய வைக்கக்கூடியது தான் இந்த திருக்குறள். ஸோ திருக்குறளில் மொத்தம் 20 அதிகாரங்கள் தமிழில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு அதிகாரமாக ஸ்டார்ட் பண்ணுவோம். சிலபஸில் ஃபஸ்ட் அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒழுக்கமுடைமையிலிருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் அப்படின்றதுனா என்ன? சிறப்பு. ஸோ இந்த ஒழுக்கம் அப்படின்றது சிறப்பை வந்து தரக்கூடியது. அதனால உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கமானது உயிரினும் ஓம்பப்படும். ஓம்பப்படும் அப்படின்னா என்ன? பாதுகாக்கப்படும். ஸோ நம்ம உயிரை விட மேலாக வந்து நினச்சி அந்த அந்த ஒழுக்கத்தை நம்ம பாதுகாக்கணும். ஒழுக்கம் சிறப்பை தரக்கூடியதுனால ஒழுக்கத்தை நம்ம உயிரை விட வந்து பாதுகாக்கணும். ஒருபடி மேலே வச்சு நம்ம பாதுகாக்கணும். அடுத்தது, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதில் பரிந்தோம்பி அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டாவது வருந்தியாவது, பரிந்தோம்பி அப்படின்னா ரொம்ப வருந்தியாவது காக்க ஒழுக்கம். ஒழுக்கத்தை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாவது பாதுகாக்கணும். ஏன்னா தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நம்ம எவ்வளோ ஆராய்ந்து பார்த்தாலும், தெரிந்தோம்பி தேரினும் எவ்வளோ ஆராய்ந்து பார்த்தாலும் அஃதே துணை, அது ஒன்று தான் நமக்கு கடைசி வரையும் துணையாக இருக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டாவது ஒழுக்கத்தை காப்பாற்றுங்க, அது ஒன்று தான் நம்ம கூட துணையாக இருக்கும். அதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அடுத்து, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை அப்படின்னா ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கம் உடையவராக இருந்தால் தான் அவங்க குடிபிறப்பு, நல்ல குடியில் பிறந்தவங்க. இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், அதாவது ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட் தான் இழுக்கம். அப்போ ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது. இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம குடிபிறப்பு வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஒழுக்கம் உடையவராக இருந்தால் நல்ல குடியில் பிறந்தவர்களாகவும், ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவும் கருதப்படுவாங்க. ஸோ இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் இழிந்த குடியில் பிறந்தவர்களாக கருதப்படுவாங்க. அடுத்து, மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கிடும். ஸோ மறப்பினும் ஓத்து கொள்ளலாகும், நம்ம படித்ததை மறந்துட்டா கூட, மறப்பினும்னா மறந்துட்டா கூட, ஓத்து கொள்ளலாகும் அப்படின்னா படிச்சுக்கலாம் மறுபடியும். ஸோ மறப்பினும் ஓத்து கொள்ளலாகும், படித்தது மறந்துட்டாலும் திரும்ப படிச்சுக்கலாம். பார்ப்பான் பிறப்பொழுக்கம், பார்ப்பான்னா மறை ஓதுபவர்கள், அதாவது ஐயர் சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். பார்ப்பான் பிறப்பு, அவனுடைய பிறப்பு குடிபிறப்பு இருக்கு இல்லையா, பார்ப்பான் வந்து ஒரு கொஞ்சம் மேலே தான் வச்சு பார்ப்பாங்க. அவனுடைய அந்த குடிபிறப்பு ஒழுக்கம் குன்றக்கிடும். அவனுடைய ஒழுக்கம் வந்து தவறிட்டான் அப்படின்னா அவனோட குடிபிறப்பே வந்து கெட்டு போயிடுமா.
மறை ஓதுபவனுடைய குடிபிறப்பு அவன் ஒழுக்கம் தவறிட்டான்னா அவனோட குடிபிறப்பே வந்து கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து படித்ததை மறந்துட்டா கூட திரும்பி படிச்சுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் போனால் குடிபிறப்புடைய அந்த தன்மையே வந்து போயிடும். உயர்ந்த குடியில் பிறந்தவங்க அப்படின்ற ஒரு இதுவே வந்து இல்லாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. அடுத்து, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று. அழுக்காறுனா என்ன? பொறாமை. அப்போ பொறாமை உடையவனிடத்தில் இருக்கக்கூடிய ஆக்கம் அப்படின்னா செல்வம். அதை போன்று அவங்ககிட்ட வந்து செல்வம் இருக்காதுல்ல, பொறாமை இருக்கிறவங்ககிட்ட செல்வம் இருக்காது. அந்த மாதிரி ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, ஒழுக்கம் இல்லாதவங்கிட்ட உயர்வு இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எடுத்தால் ஒரு ஒழுக்கம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட வந்து ஒரு உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறாமை இருக்கிறவங்கிட்ட எப்படி செல்வம் இருக்காதோ அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து அப்படின்னா ஒழுக்கத்தின் ஒல்கார், ஒல்கார்னா என்ன? விலக மாட்டாங்கன்னு அர்த்தம். ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டாங்க. யாருன்னா உறவோர். உறவோர்னா மன வலிமை உடையவர்கள். இந்த மன வலிமை உடையவர்கள் எப்போதுமே ஒழுக்கத்திலிருந்து தவற மாட்டாங்க. ஏன்னா இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து அப்படின்னா அந்த ஒழுக்கம் தவறுதல் தானே இழுக்கம். அந்த ஒழுக்கம் தவறுதலால் வரக்கூடிய ஏதம் அப்படின்னா குற்றம். ஏதம்னா குற்றம். அப்போது ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படக்கூடிய அந்த குற்றத்தை அறிந்து, அதனால் வரக்கூடிய கஷ்டங்களை அறிந்து அவங்க ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டாங்க. அதான் ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுவாக்கறிந்து. அடுத்த குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கம் உடையவர் எய்துவர் அப்படின்னா அடைவார்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் உடையவர் மேன்மையை அடைவாங்க. ஒழுக்கம் தவறியவர்கள் அடையக்கூடாத பழியை அடைவார்கள். அதான் இழுக்கத்தின் ஏதம், இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அடுத்த குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாவது நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இந்த இடத்துல நன்றி அப்படின்னா நன்மை. நன்மைக்கு வித்தாவது நல்லொழுக்கம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் வித்துனா விதை, விதையாக அமையக்கூடியது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல ஒழுக்கமாக தான் இருக்கும். அதே மாதிரி இடும்பை தருவது, துன்பத்தை தருவது எதுனா தீய ஒழுக்கமாக தான் இருக்கும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமானது தீய ஒழுக்கமாக தான் இருக்கும். நமக்கு நன்மை வருதுன்னா அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல ஒழுக்கமும், நமக்கு துன்பம் வருதுன்னா அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய ஒழுக்கமும் தான் காரணமாக இருக்கும். நன்றிக்கு வித்தாவது நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
அடுத்த குறள், ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே அப்படின்னா பொருந்தாது, பொருந்தாது. எப்பவும் ஒழுக்கமுடையவருக்கு வந்து எது பொருந்தாது அப்படின்னா தீய வழுக்கியும் வாயால் சொலல். தீய அப்படின்னா தீய சொற்கள், வழுக்கி அப்படின்னா தவறி கூட அவங்க வாயால் சொல்ல மாட்டாங்க. இந்த ஒழுக்கமுடையவருக்கு வந்து பொருந்தாது. எதுனா அந்த தீய சொற்களை தவறி கூட தன்னோட வாயால் சொல்கிறது வந்து ஒழுக்கமுடையவருக்கு பொருந்தாது. அதாவது ஒழுக்கமாக இருக்கிறவங்க தப்பி தவறி கூட தன்னோட வாயிலிருந்து தீய சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து லாஸ்ட் குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் அப்படின்னா உலகத்தோடு ஒட்டி வாழுதல், பலகற்றும் பல நூல்களை கற்றும் கல்லார் தான் அறிவிலார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாழ தெரியாதவங்க, உலகத்தோடு ஒட்டி வாழ தெரியாதவங்க பல நூல்களை கற்றிருந்தாலும் அவர்கள் படிக்காதவர்கள் தான், அறிவில்லாதவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். ஓகே, நம்ம இப்போ ஒழுக்கமுடைமையிலிருந்து 10 குறள் பார்த்துருக்கோம் இல்லையா? இதே மாதிரி நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய அந்த 20 அதிகாரத்தையும் ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பார்த்துட்டே வரலாம். Thank you.